How to become rich, பணக்காரராவது எப்படி? ஃப்ரெண்ட்ஸ், பணக்காரராவது எப்படி? இந்த book Rich Dad Poor Dad book படிச்சிங்கன்னா பணக்காரராவது எப்படின்னு தெ தெரியும். இல்லைன்னா நான் படிச்சுட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி பண்ணிட்டு இருக்கேன் இந்த வீடியோவில். ஓகேயா? இது part two video. Part one video பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்ட் ஒன் வீடியோ பாருங்கள். ஆத்தர் சொல்கிறாரு, பணக்காரராவது ரொம்ப சிம்பிள், பட் நீங்கள் அசட் என்ன என்ன லைபிலிட்டி என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஜனங்க என்ன பண்ணுறாங்கன்னா அசட்டுன்ட்டு லயபிலிட்டி வாங்கிட்டு இருக்காங்கோ. ஸோ என்ன லயபிலிட்டி வாங்கிட்டு இருக்காங்கோ? அசட்டுன்ட்டு சொத்துன்னுட்டு லயபிலிட்டி சொல்கிறேன். Car, dress, iPhone, T V, mobile, இந்த மாதிரி கே காஸ்ட்லி கேஜெட்ஸ், லே லேப்டாப்பு, கா பைக்கு, டூ ட்ரிப் போகிறது, லாங் ட்ரிப் போகிறது, சும்மாவே லாங் ட்ரிப் போகிறது. ஸோ இதெல்லாமே லயபிலிட்டி. இதெல்லாமே நீங்கள் பண்ணக்கூடாது. நீங்கள் என்ன இதெல்லாம் பண்ணாதான் நாங்கள் பணக்காரன் நினச்சிக்கிட்டு பண்ண பண்ணிகிட்டு இருக்காங்க, இது தவறுன்ட்டு ஆத்தர் சொல்கிறாங்க. ஸோ அப்படின்னா அசட் என்ன என்ன? ஸோ அசட் என்ன என்னன்னா ஒரு சூப்பராக எப்படி கொடுத்துருக்காங்க பாருங்க ஸ்டேட்மெண்ட்டுங்க. Asset puts money in my pocket. Asset வந்து என் பாக்கெட்டில் பணம் போடுது. அதே liability takes money from out of my pocket. So அதே லயபிலிட்டி இருந்துச்சுன்னா என் பாக்கெட்லேருந்து பணம் எடு பணம் எடுக்குது. இதுதான் அசெட்டு லயபிலிட்டி. லய அசெட்னா பணம் கொடுக்குது, லயபிலிட்டினா பணம் எடுக்குது என் பாக்கெட்லேருந்து. பார்க்கலாம், வெரி இன்ட்ரெஸ்டிங் சார்ட்ஸ், டேபிள்ஸ் எல்லாம் காட்டுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. Very important information. Important இன்ஃபர்மேஷன்னா knowledge கொடுக்குறேன். ஓகேயா? இப்போ பாருங்க, இன்கம் பேட்டர்ன் என்ன? இன்கம் பேட்டர்ன் என்னன்னா இங்கே income statement, balance sheet statement statement. So asset அசெட்னா என்ன என்ன பண்ணுது? அசெட் வந்து உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது. ஓகேயா? இன்கம் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குது, இன்கம் பேட்டர்னு. இது லயபிலிட்டி பேட்டர்ன் என்னன்னா உங்களுக்கு லயபிலிட்டி லயபிலிட்டி இருந்துச்சுன்னா இது எக்ஸ்பென்ஸாக போயிடும். ஓகே, இது லயபிலிட்டி பேட்டர்னு. ஓகேயா? உங்களுக்கு இப்போது என்ன poor person, middle class person, rich person, பணக்காரங்கோ, middle class people, அப்புறமா ஏழை, எப்படி பணம் சம்பாதிக்கிறான், எப்படி செலவு செய்கிறான்னு ஒரு இன்ட்ரெஸ்டிங் சார்ட் டேபிள் காமிக்கிற பாருங்க. இப்போ poor person poor person income statement எப்படி இருக்கும்னா, வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிற சேலரி வரும், வேலைக்கு போகிறா, சே சேலரி வரும், சேலரி எல்லாம் எக்ஸ்பென்ஸ் ஆகிடும். என்ன கடைசி செலவு பண்ணிடுவான், ரெண்ட்டு, ஃபுட்டு, க்ளோத்ஸு, டிரான்ஸ்போர்ட்டு எல்லாம் செலவு பண்ணிடுவான். ஸோ வேலைக்கு போகிறா, சம்பளம் வந்துச்சு, அவ்வளோதான், போயிடுச்சு, ஒன்றும் சேவிங்ஸ் இல்லை. ஆனால் மிடில் கிளாஸ் பீப்புள் எப்படி பண்ணுறாங்கன்னா பாருங்க, அவனும் வேலைக்கு போகிறான், ஜாபுக்கு போகிறான், சேலரி வரும், அப்படியே சேலரி வருது அவன் அவனுக்கு ஆல்ரெடியே என்ன பண்ணிட்டு இருப்பான், கார் ஒன் வாங்கின்னு இருப்பான், கிரெடிட் கார்டு இருக்கும், டேக்ஸ் பே பண்ணணும், ஸ்கூல் ஃபீஸு, இதெல்லாம் சேலரி வந்துச்சுன்னா இதெல்லாம் பே பண்ணிட்டு எல்லாம் எக்ஸ்பென்ஸாக போயிடும். என்ன school fees, parking, credit card, எல்லாம் கேஜெட்ஸ், இஎம்ஐ எல்லாம் லோன் போயிடும். ஸோ அதுதான் மிடில் கிளாஸ் பீப்புள் my mind செட்டுன்னு சொல்கிறாங்க. ஸோ வேலைக்கு போ, அப்படியே ஒன்றும் சேமிக்காமல், சேவிங்ஸே பண்ணாமல், இன்வெஸ்டே பண்ணாமல் செலவு செஞ்சுட்டு, இதுதான் middle class people mind set. அதான் பணக்காரங்க எப்படி பண்ணுறாங்க நான் பாருங்க, பணக்காரங்க, ரிச் பீப்புள், அவங்க பாருங்க, அசெட்டில் அக்வயர் பண்ணியிருப்பாங்க. அசெட்னா என்ன? சொத்து, real estate, stocks, bond, property, gold இதெல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க. ஸோ அவங்க வேலைக்கே போகிறது தேவையில்லை தம்பி. அப்படியே ப- பணம் அப்படியே இதே ஜென்ரேட் ஆகி இன்கம், ரெண்டல் ப்ராப்பர்ட்டி இருந்துச்சுன்னா ரெண்டல் இன்கம் வரும், ஸ்டாக் இருந்துச்சுன்னா டிவிடெண்டாக வரும், ராயல்ட்டி அது இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வரும். அவன் தூங்கி நின்னு தூங்கு தூங்கி நின்றாலும் அவனு பாக்கெட்டில் பணம் வந்துகிட்டே இருக்கும். ஓகேயா? அவனுக்கு எக்ஸ்பென்ஸு கரு இது பண்ணுவான். இன்னும் அவனும் சாப்பிடணும், அவனும் தங்கணும், எல்லாம் பண்ணணும் அதான். பட் மேக்ஸிமம் இன்கம் ஜாஸ்தி இருக்கும். ஓகே, அவனுக்கு இன்கம் ஜாஸ்தி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அசெட்டில் போட்டுனே இருப்பான். அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கு, இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கு, அந்த ஸ்டாக் வாங்கு, வச்சு கோல்டு வாங்கு, வாங்கிட்டே இருப்பா. பணக்காரவங்க ப அதான் சொல்கிறது, பணக்காரங்க பணக்காரங்க ஆகிட்டே இருப்பாங்க, ஏழை ஏழை ஆகிட்டே இருப்பாங்க. ஏன்? அவங்க மைண்ட் செட் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ மைண்ட் செட் தான் வெரி இம்பார்ட்டண்ட். உங்களுக்கு பணக்காரன் ஆகணும்னு மைண்ட் செட் இல்லைன்னா பணக்காரன் ஆக மாட்டீங்க. ஒரு ஒரு ரூபாவும் எடுத்து வைக்கணும். ஒரு கிராம் கோல்டு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், சும்மா சொல்கிறேன், இது டாபிக் வெளியான டாப்பிக்கு. ஒரு கிராம் கோல்டு வாங்கணும். ஒரு கிராம் கோல்டு வாங்கினா எவ்வளோ எவ்வளோ இன்னைக்கு? ஃபோர்டீன் தௌசண்ட் ஒரு கிராம் கோல்டு. வாங்க முடியாது, கஷ்டம், ஆகாதுப்பா, வேண்டாப்பா அப்படி சொல்லாதீங்கோ. ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கோ. ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி நூறுரூபா இருந்தாலும் கூட நூறுரூபா இருந்தாலும் கூட நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஓகேயா? This is a basic. நீங்கள் இன்னும் ஸ்டார்ட் இன்வெஸ்ட்டை ஸ்டார்ட் பண்ணலைன்னா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரே ஒரு ஒரே கோல்டு பீஸ் வாங்கோ. நூறுரூபாய் இருந்தாலும் ஒரு கோல்டு பீஸ் வாங்கலாம். ஓகேயா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கொடுத்திருந்த இன்ஃபர்மேஷன் நல்லா இருக்குன்னா கமெண்ட்டில் சூப்பர்ன்ட்டு டைப் பண்ணுங்க. எனக்கு மோட்டிவேஷனாகவும் இன்னும் ரொம்ப வீடியோ போடல, எஜுகேஷன் வீடியோ ரொம்ப போடுறேன். ஜஸ்ட் இது செகண்ட் வீடியோ வந்து தமிழ் பேசுகிறது கொஞ்சம் கஷ்டம், ஆனாலும் ட்ரை பண்ணுறேன், பேசுகிறேன். ஸோ என்னதுக்கு பேசுகிறேன் பேசுகிறேன்னா உங்களுக்கு நான் எங்கள் மக்கள், தமிழ் மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் நீங்கள் புத்திசாலிங்கோ இன்னும் இருப்பாங்கோ இல்லை, அவங்களுக்கு புத்திசாலிங்க ஆகணும், அவங்க பணக்காரன் ஆகணும். ஸ்டூடெண்ட்ஸ் இன்வெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ தான் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் முடிச்சு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது ஃபைனான்ஷியல் நாலேஜ் எப்படி. எங்கன்னா எங்கள் ஸ்கூலில் ஸ்கூல்லெல்லாம் ஃபைனான்ஷியல் நாலேஜ் கொடுக்க மாட்டாங்க. ஜஸ்ட் இன்ஜினியரிங் ஆகும், டாக்டர் ஆகும், ஆர்ட்ஸ் ஆகும், அதாவும் இதாகும்னு சொல்லுவாங்க. பணம் எப்படி பணம் பணம் வச்சுக்கிட்டு எப்படி மேனேஜ் பண்ணுறது, பணம் இருந்தால் எப்படி பணத்தில் பணத்தில் பணம் பண்ணணும், மணி மேக்ஸ் மணி. ஓகே, ஸோ அது ம சம்பாதி, ஐ மீன் என்ன சேலரி வாங்குறது முக்கியம் இல்லை, அந்த சேலரி வாங்கி என்ன பண்ணுறது அதுதான் முக்கியம். ரிட்டையர்மெண்ட்டுக்கு என்ன பண்ணுறது அதெல்லாம் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோலாம் பேசலாம். ஓகேயா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வாட்டி வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சூப்பர்னு டைப் பண்ணுங்க. இது இந்த செகண்ட் வீடியோ இப்போ தான் நான் புதுசாக யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன் தமிழில். ஸோ இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு பாய், டேக் கேர்.